உணர்வற்ற நிலை. ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமானால் முதலில் அவருக்கு மருத்துவர்கள் மயக்க மருந்தை கொடுப்பார்கள். மயக்க மருந்தை கொடுப்பதற்கு முன்பாக அவருக்கு எல்லாம் நினைவிருக்கும். ஆனால் கொடுத்த பிற்பாடு என்ன நடக்கிறதே என்றே அவருக்கு தெரியாது. முற்றிலுமாக உணர்வற்ற நிலைக்கு தள்ளப்படுவார். அதே போன்றுதான் ஒரு உணர்வற்ற நிலையை இஸ்ராயேல் மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்று ஓசே இறைவாக்கினர் இன்று சொல்கின்றார். அதை யார் பார்த்திருக்கிறார்கள்? கடவுள் பார்த்து ஓசே இறைவாக்கினர் வழியாக சொல்கிறார், இதோ இந்த இஸ்ராயேல் மக்கள் உணர்வற்ற நிலையில் இருக்கிறார்கள். அது என்ன உணர்வற்ற நிலை? நன்றி உணர்வற்ற நிலையில் இஸ்ராயேல் மக்கள் இருக்கிறார்கள் என்று கடவுள் சொல்கிறார். இதை நினைத்து மிகவும் வேதனைப்படுகின்றார் கடவுள். சரி, இந்த நன்றி உணர்வற்ற நிலைக்கு இந்த மக்களை அழைத்துச் சென்ற மயக்க மருந்து எது தெரியுமா? பற்றுறுதியின்மை. தன்னை அழைத்து வந்த இஸ்ராயலின் ஆண்டவராகிய தேவன் மீது அவர்கள் பற்றுறுதியோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவிற்கு பற்றுறுதியோடு இருக்கவில்லை. அடுத்ததாக மாற்று தெய்வங்கள் மீது அவர்கள் கொண்டிருந்த மோகம். இந்த இரண்டு காரணங்களும் தான் அவர்களை மயக்கி ஆண்டவர் மீது நன்றி உணர்வற்ற நிலைக்கு கொண்டு சென்றது. நமது வாழ்விற்கு வருவோமே. நமது வாழ்வில் இப்படி நன்றி உணர்வற்ற நிலைக்கு நாமும் சில பேர் சில நிலைகளில் தள்ளப்பட்டிருக்கலாம். சில மனிதர்கள் ஏதோ ஒரு மனிதர்கள் மீது கொண்ட மோகத்தாலோ அல்லது பொருள் ஆசையினாலோ அல்லது பதவி ஆசையினாலோ நம்மை மறந்து, நாம் அவர்களுக்கு செய்த நற்காரியங்களை எல்லாம் மறந்து நன்றி உணர்வற்ற நிலையோடு நம்மை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்றிருக்கக்கூடும். அப்பேற்பட்ட நிலையிலெல்லாம் நமது மனது எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நினைத்து பார்ப்போம். ஆனாலும் கூட இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுள் என்ன காட்டினார்? பரிவிரக்கம் காட்டினார். அதே போன்றுதான் நமக்கும் அந்த உள்மன காயங்கள் ஆற வேண்டுமென்றால் ஆற வேண்டுமென்றால் அந்த நன்றி உணர்வற்ற நிலையை நாமும் தாண்டி வர வேண்டும். வந்து அவர்களுக்காக ஜெபிப்போம். ஒருவேளை அவர்கள் திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வோம். இதுதான் நமது உள்மன காயத்தை ஆற்றும் வழி.